ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சுவையான கத்திரிக்காய் புளிப்பு செய்கிறது பார்க்க போகிறீங்க. அது கூட இன்றைய சமையல் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பு. இங்கே கத்திரிக்காய் வெட்டி போட்டு வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா சாந்துருச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு இல்லைன்னா மூணு, போட்டு கொஞ்சோண்டு தக்காளி. இது நல்லா குழவா வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கத்திரிக்காய் இதிலே வெந்துருச்சு நல்லா. தக்காளி வதங்கிக்கிட்டே இருக்குது. கத்திரிக்காய் வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சுட்டா முடிஞ்சிச்சு. இப்போ இதில் நான் பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி மூணு விதமான பிரியாணி ரெடி ஆகுது. காரம் இல்லாமல், காரம் கம்மியாக, இன்னொன்று எல்லோ கலர் மஞ்சள் கலர் கோழி பிரியாணி. மூணு பிரியாணி செய்ய போகிறோம். இது சின்ன பிரியாணி. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சோண்டு புதினா, வெங்காயம், வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இது வெங்காயம் கத்திரிக்காய் புளிப்புக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இதில் கூட்டு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு. நான் ஏற்கனவே உப்பு பா போட்டுட்டேன், தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்தலாம்.
இதை அப்படியே சுருட்டியில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே குக் ஆகட்டும். நல்லா சவுண்டுக்கிட்டே இருக்குது. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது முடிகிற தருவாயில் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். இப்போ அதுக்குள்ளே பிரியாணி தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. நான் இன்னும் கொஞ்சம் புதினா கொஞ்சம் போட்டு சேர்த்துருக்கேன். இது கோழி, கோழியில் பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொஞ்சோண்டு வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு உப்புத்தூள் போட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சாந்து போட்டு இதை ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சாந்து, ஏன்னா இது ஒரு காப்படி போட்டு தான் செய்ய போகிறேன். அதனால் ஹெவியான மசாலா போடக்கூடாது. இப்போது இந்த கோழி இதில் நேரடியாக போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி அந்த தேங்காயோட சாந்து, இது புளிப்பு கத்திரிக்காயில் அவ்வளோதான். இதை நிறுத்திடலாம். இதை இதுலேயே அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணணும். இதுக்கு அரிசி வந்து ஒரு காப்படி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாக இது ஊறணும். அப்போ தான் சோறு நல்லா உடையாமல் வரும், சோறும் கொஞ்சம் அதிகமாக வரும். இது கறி நல்லா ஃப்ரை மாதிரி ஆயிடுச்சு வரும். இதுலேயே இந்த கறியுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. கறியே இதில் கொஞ்சம் குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த சமயம் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துடலாம். இப்போ உப்பு சரி பார்த்துக்கலாம். இதை இப்போது நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வச்சுருக்கேன். என்னென்ன போட்டிருக்கேன்னா, வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சோண்டு, தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு கரம் மசாலா, நச்சீரகத்தூள், மைதா மாவு ஒரு ஸ்பூன், சோள மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், அப்புறமா கொஞ்சோண்டு அது கலருக்காக கொஞ்சோண்டு அந்த ரெட் கலர் பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு ஊற்றிக்கணும். நல்லா திக்காக பெசரி ஊற வச்சுட்டேன். இது அப்படியே ஊறணும். இது ஊற ஊற தான் இது டேஸ்ட் அதிகமாகும். நீங்கள் இது மாதிரி பெசரி வச்சு ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கூட அப்பப்போ எடுத்து பொரிச்சிக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பிரியாணி தண்ணி கொதிக்குது. இது வந்து சுண்டணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ உப்பு பார்த்துட்டு அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டுட்டேன். அதிலே கொஞ்சோண்டு புதினா தழை போட்டு அவ்வளோதான் பிரியாணி. புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ இதை மூடிடலாம். பாருங்கள், தண்ணி இருத்து எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை நல்லா கிண்டி அப்படியே மூடிட வேண்டியதுதான். பிரியாணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், இப்போல்லாம் நீ பிரியாணி செய்கிறது ரசம் வைக்கிற மாதிரி பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து வெங்காய பச்சடிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காய பச்சடி செஞ்சிட்டோன்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். அடுத்தடுத்த பிரியாணிகளை செஞ்சு இறக்கிடலாம். வெங்காய பச்சடி முடிஞ்சிடுச்சு. பிரியாணி முடிஞ்சிடுச்சு. அடாடாடாடா, என்ன ஒரு வாசனை. இதை போட்டு திருப்பி மூடிட வேண்டியதான். ரைஸ் ரைஸ் காட்டுற பாருங்கள். ஒரு சின்ன நெருக்கரிசி கூட இருக்காது, சின்ன சோறு பாருங்க, இப்படி பொல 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 பொலன்னு இருக்கும். இங்கே வந்து இட்லி, நைட்டு டின்னர் இட்லி ஓடிட்டுருக்கு பாரு. வடிவேல் மாதிரி யோசனை பண்ணேன், என்னடா நம்ம இன்னும் காப்பி குடிக்கலையே, அப்படியே ஷாக் ஆகிட்டேன். சரி, காப்பியை புதுசாக பாலை காய்ச்சி பால் கொதிச்சு வரும்போது அதில் டிகாஷன் போட்டிருக்கேன். Coffee ready. Coffee நம்ம ஊற்றி, இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால் நானும் என் கணவரும் காப்பி குடிக்க போகிறோம். இது கரெக்டாக இருக்குது பாருங்க. கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும் அப்படி சொல்கிற மாதிரி கரெக்டான அளவு. இதில் என் பையனுக்கு இந்த சின்ன காப்பி, அவர் வந்துட்டார் காலையிலே எழுந்திரிச்சு.
இன்றைக்கி வந்து இந்த மஞ்சக்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். இது என்ன ஸ்பெஷலுன்னா, இந்த கோழி மஞ்சளாக இருக்குல்ல, நம்ம பிரியாணியும் மஞ்சளாக தான் இருக்கும். நம்ம மஞ்சள் போட மாட்டோம். ஆனால் அந்த கோழியுடைய எஃபெக்ட் அப்படி. இது வந்து ஒரு நாட்டுக்கோழி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன் நேற்று. இதை இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் நாளைக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான கெஸ்ட்டு வராங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த கோழி பிரியாணி. இது நைட்டு டின்னருக்கு தான். இதை தான் ரெடி பண்ண போகிறேன். அடுத்தது நான் கறி துண்டு போட்டு வெட்டி வச்சுட்டேன். கழுவி சுத்தம் பண்ணி நல்லா இந்த பசுவாரில் வச்சுருக்கேன் நல்லா வடிகட்டுறதுக்கு. இப்போ நான் இதுக்கு பிரியாணி மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து தயிர், இஞ்சி பூண்டு சாந்து, புதினா, கரம் மசாலா, பிரியாணி மசாலா, வெறும் மிளகாய்த்தூள், எலுமிச்சை சாறு, உப்பு, இதெல்லாம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ அந்த கறியை எடுத்து இதோடு மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். இதை நீங்கள் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா கறியிலையும் நல்லா அந்த சாந்து ஏறி இருக்கும். நான் இது குக்கரில் போட போகிறதில்ல, இதுலேயே வச்சு தான் வேக வைக்க போகிறேன். சட்டிலேயே வச்சு தான் நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா பெசரணும். நல்லா பெசரி எல்லா இடமும் சாந்து போகிற மாதிரி பெசரி இதை அப்படியே ஊற வச்சிட வேண்டியதான். இது வந்து பிரியாணி, மஞ்சக்கோழி பிரியாணி முடிஞ்சிருச்சு. அரிசி போட்டிருக்கேன் தம்மு போடுறேன். நான் வதக்கினது ஏற்கனவே ஒரு பிரியாணி காட்டியிருப்பேன், அதனால் நான் செய்முறையெல்லாம் காட்டல. இதில் நான் எண்ணெயே ஊற்றலை. அந்த கோழியுடைய அந்த கொழுப்பு கொழுப்புன்றது இது நல்லாயிருக்கும். அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதை தம் போட போகிறேன். இதை போட்டு நல்லா மேலே டைட்டாக எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வெந்துட்டுருக்கு. இது முதல்ல ஒரு ஷிஃப்ட்டு வெ வேக வச்சு எடுத்துக்கிட்டு திருப்பி சமைக்கும் போது, அதாவது சமைக்கும் போதுன்னா நம்ம பரிமாறுறோம் இல்லையா, பரிமாறும் போது திருப்பி ஒரு தடவை பொரித்து எடுக்கணும். அப்போ தான் மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாதி பொரித்து பாதி வேக்காட்டில் பொரித்து எடுத்துருவேன். சர்வ் பண்ணும்போது திருப்பி இன்னொரு கூறு பொரித்து எடுப்பேன். தம் போட்டது திறக்க போகிறோம். இந்த தம்மு திறக்கிறதுக்கு பாருங்க, பிரியாணி லவர்ஸ்களுக்கு தான் அது தெரியும். இந்த பிரியாணியில் வந்து தம் திறக்கிறதுன்றது ரொம்ப ஸ்பெஷல்.
நல்லா தண்ணி இருத்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம்னா கரெக்டாக அரிசி உடையாமல் வந்து சூப்பராக. அது கரண்டி சின்ன கரண்டியாக இருக்கா, கிண்ட முடியல. அரிசி வந்து நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே நல்லா கிண்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் ரொம்ப வேக கிண்டக்கூடாது, அப்போ கறி உடஞ்சிரும். எப்படி போட்டாலும் இப்போ கறி சாதம் வந்து உடையாது. ஏன்னா நான் அரிசி ஊற வச்சு தான் போட்டிருக்கேன். இன்னும் கால் அரிசி இருக்குது. இது வந்து வெந்து வருது இல்லையா, அப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த இதில் முடிஞ்சிடும். அதனால் இப்போ நல்லா கறியையும் சோறும் கிண்டி விட்டுறணும். அதுக்கு அடுத்தது முடியும் போது நிறுத்தும் போது நம்ம கிண்டக்கூடாது. அப்போ தான் சோறு வெந்திருக்கும். அந்த சமயம் கிண்டணும்னா சோறு உடஞ்சிரும். இதை அப்படியே நம்ம அமைக்கிட வேண்டியது தான். இன்னும் அடுப்பு நிறுத்தலை, ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பு நிறுத்திடலாம். இன்றைக்கி எங்கள் அப்பா எங்களை விட்டு தவறின நாள் நேற்று. இன்றைக்கி அது அப்பாவுக்காக தான் சாப்பாடு செஞ்சுருக்கோம். இதை பற்றி ரொம்ப பேசினா ஃபீலிங் ஆகிடும். அதனால் எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லைன்னு நான் நினைக்கல, எங்கள் கூட தான் இருக்கிறாங்க. அந்த நினைவோடையே எங்கள் அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கையை நாங்கள் அழகாக கொண்டு போயிடுவோம். இன்றைக்கி கிளைமேட்டு நல்லா இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் மழை வருமானு தெரியல. அதனால் நான் என்னோடய டீ டைமுக்கு வந்துட்டேன். டீ குடிச்சிட்டு ஒரு வாக்கிங் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இன்றைய பொழுது இனிதே முடிவடைந்தது.
இந்த மாதிரி டைமிங்கு, இந்த மாதிரி வெயிலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் சில்லு சில்லுன்னு இருக்கும்போது நடந்து போனோம்னா சூப்பராக இருக்கும். அது நமக்கு பிடிச்ச இளையராஜா பாட்டை கேட்டுக்கிட்டு போனோம்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும். வாக்கிங் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ மணி அஞ்சரை தான் ஆகுது. ஆனால் பாருங்கள் எப்படி இருட்டிட்டு வர மாதிரி வந்துருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி மழை பெய்யும். அதை கண்டிப்பாக நான் பார்த்து ரசிப்பேன். இது ரெண்டும் கண்டிப்பாக நடக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா குளிரில் நல்லா இருக்குது. தான் அருமையான தான். ஜூன் ஜூலையில் வெயிலில் சாயந்தரம் ஒரு பத்து மணிக்கு வெயில் இல்லாதப்ப நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து ரமதான் நோன்பு இந்தியாவிலேயும் ஆரம்பிச்சிருக்கோம், இங்கேயும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆறு மணிக்கு நோன்பு திறப்பாங்க இவங்க இங்கே. அப்போ எல்லாம் இங்கே ஒரு நான் போகிற வழியில் பார்த்துருப்பீங்க முஸ்கே, முஸ்கேன்னா மசூதி. அவங்க ப்ரேயர் பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ சத்த நேரத்தில் பாருங்களேன், இந்த ரோடு ஃபுல்லாக கார் அப்படியே ரொம்பிடும். எங்கெங்கே நிறுத்தணுமோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நிறுத்துவாங்க. இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் வர முடியாது. அதில் ஒரு ஆறு மணிலேருந்து அப்படியே பத்து மணி வரைக்கும் என்னமோ திருவிழா மாதிரி இருக்கும் இங்கே. அங்கே தெரியுது பார்த்தீங்களா மொஸ்கே, அந்த கோல்டு கலரில் இருக்குல்ல அதுதான். நம்ம அதை தாண்டி தான் போகிறோம். இப்போது இதை பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த நீட்டு ஃபுல்லாக இந்த ஜனங்க இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே டக்கு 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 டக்குன்னு வந்து காரை நிறுத்திடுவாங்க. இங்கே ஊர்லேருந்து பார்த்தா லா தெஃபாஸ் தெரியும். இங்கே ஃப்ரான்ஸுக்கு வராங்க, லா தெஃபாஸ் பார்க்காம இருக்க மாட்டாங்க. இல்லை பெரிய பெரிய கட்டடம். சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது முடிஞ்சா அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பிரியாணி பாருங்கள், எங்கள் வீட்டு கோழி பிரியாணி. கறி அடி உடையாமல் இருக்குது பாருங்கள். இதை சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். சுட சுட கோழி பிரியாணி, அது கூட சிக்கன் லாலிபாப், கோழி தந்தூரி, வெங்காய பச்சடி, வெங்காய பச்சடி கேரட்டெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய் புளிப்பு. வாங்க சாப்பிட்லாம். அப்போ சர்வ் பண்ணிடலாமா? பாருங்க, எல்லாரும் நாக்கை தட்டிட்டு காத்துட்ருக்காங்க பிரியாணிக்கு. பிரியாணி, சிக்கன் லாலிபாப், வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் புளிப்பு இல்லாமல் சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? அது கூட ஒரு பீஸு தந்தூரி. இதே மாதிரி எல்லாத்தையும் சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
Panipuri.
Voilà, இன்றைய பொழுது எங்களுக்கு இனிமையாக முடிந்தது. இது ஒரு உண்மை இனிமையான பெர்சன் எனக்காக ஒரு கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி கட் பண்ணுறோம். ஓகே, உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Bye.